அந்த செய்வனை சொல்லுவாங்களாம்மா, அந்த செய்வனை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
செய்வனை வந்து நீங்க கூட இப்ப கண்டுபிடிக்கலாம், தாராளமா கண்டுபிடிக்கலாம். அது பெரிய விஷயமே இல்லை.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
ம்.
செய்யணும்னு சொல்றது வந்து இப்போ புள்ள இருக்கிறீங்க, இப்ப நீங்க நல்லா வளர்ந்து வர்றீங்க, வளர்ந்து என்னடா இது இவன் வளர்ந்து வரானே, உன்னை சண்டை போட முடியாது, நான் வெட்ட முடியாது, குத்த முடியாது. அப்ப மறாது யோசனை என்ன ஆகும்? போய் எதனா செஞ்சு இவங்க ஒரு வழி பண்ணணும், அப்படிதான் வரும்.
ம்.
இதுதான் உண்மை.
இப்ப நம்ம வீட்டுக்கு செய்வினை வந்து செஞ்சிருக்காங்க, நாம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
நம்ம வீட்டை கருவுண்டு சுத்தும், நாய் குலைக்கும், கருந்தேள் வரும்.
ம். கருந்தேள்.
புரியுதுங்களா? காக்கா வந்து சாப்பாடு எடுக்காது, காக்கா சாப்பாடு எடுக்காது.
ம்.
நல்லா சொல்ல தெரிஞ்சுங்க, காக்கா சாப்பாடு எடுக்காது, கருவண்டு சுத்தும். அப்பயே தெரிஞ்சுக்க வேண்டாம். ஜீவராசி ஒவ்வொன்றா சாவும். இன்னும் பசுமாடு இதெல்லாம் பயங்கரமா செத்துரும்.
இப்ப அந்த மாதிரி தான் நம்ம எப்படி அதை சரி பண்ணணுமா?
அது நம்ம வந்து நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டு குறி கேட்டு இந்த பிரச்சனை இருக்குது இப்படி சொல்றேன், ஆமாமான்னு அதுக்கேற்ற சாங்கியெல்லாம் செஞ்சு இது பண்ணுவாங்க.